நடுவர் அவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் நீங்க எங்களை அறிமுகப்படுத்தும் போது திருநெல்வேலின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனா திருநெல்வேலினா என்ன ஃபேமஸ்?
அல்வா.
இப்படிதான் நிறைய பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. திருநெல்வேலினா ரெண்டு விஷயத்துக்கு ஃபேமஸ். ஒரு ஆளை பிடிக்கணும்னா அல்வா, அதே ஆளை போட்டு தள்ளணும்னா அருவா.
பத்தானம்மா நூறு பூ சொல்லி எங்களுக்கு இது சொன்னேன், உடனே அல்வாவுக்கு போயிட்டேன்.
இல்லைங்க சார், இனிப்போடு சேர்ந்து வீரமும் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு. திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா அருவா, திண்டுக்கல்னா பூட்டு, சிவகாசினா வேட்டு, மதுரைனா மல்லி, பாண்டிச்சேரினா மில்லி, தூத்துக்குடினா உப்பு, சென்னைனா நட்புங்க.
ம்
எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்கிற ஒரே ஏரியானா அது சென்னை. எங்க சென்னை, எங்க சென்னை. அதுவும் ராயபுரம் மக்கள்லாம் சும்மா சும்மாவா பத்தோட பதினொன்னா வாழ்றத விட கெத்தோட தனியால இருப்பதாங்க ராயபுரம் மக்கள் நிரூபிச்சிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா நடுவர்களை? இவெல்லாம் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
ஆ
உங்களை வாழ்த்து ரெண்டு பேரும் கவிதை.
அந்த உட்காருமா.
ஏன் சார்
எழுதுன ரெண்டு வரி தானே, ஒரு சேர்த்து நாலு வரி எழுதியிருக்க வேண்டியானே.
ரெண்டு வரி சொன்ன உடனே என்னுடைய மக்கள் எப்படி சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு கைத்தல் கொடுக்க போறாங்க பாருங்க.
ம் ம்
நடுவர்கள், நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ம்
நகைச்சுவையை தமிழ் மக்களுக்கு பிடித்த மாதிரி சொல்வதில் நீங்கள் முத்தமிழ் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
என் உயிரினும் மேலான அந்த வார்த்தை.
ஆஹா ஆஹா. நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நீங்கள் ஒரு நவரச நாயகன் கார்த்தி.
ஏய் என்ன எனக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் சொன்ன உடனே சந்தோஷம், thank you.
நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
எவரடி நான் ராயபுரம் வரும்னு சொன்ன உடனே எல்லாரும் என்னை பார்த்து கேட்ட விஷயம். ஏப்பா என்ன என்ன மிமிக்ரி போட்டியாமா நடக்குது?
நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. முத முதல்ல ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியன் இந்த இடத்துல மிமிக்ரி ஆர்டிஸ்டா மாறி இருக்கிறாரு.
போதும், ஆமா போதும். ஆனா நீ எனக்கு கைதிட்டு அப்படி ஏதோ குரங்கு பொம்மை வச்சு வியாபாரம் பார்த்த மாதிரி கைதட்டு கொடுங்க அந்த குரங்கு பொம்மைக்கு அப்படி. ம்
இல்லைங்க, உண்மையிலேயே அழகான நீங்க நடுவர் நடுவர் அவர்களே, உண்மையிலேயே சொல்ல போனா உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேன் சார்.
கேளு கேளு.
இங்கிருந்து சூரியன் தூரமா இல்லாட்டி இங்க இருந்து அமெரிக்கா தூரமா?
ம் இங்கேருந்து என்னங்க ரெண்டுமே தூரமாக இருந்தது.
பக்கத்துல வேணா கேளுங்க சார், கேட்டு வேணா சொல்லுங்க. இங்க இருந்து சூரியன் ஐயா சொல்லுங்க கவிஞர் ஐயா.
இல்லை அவர் போன் போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பார் இன்னொரு ஆள்கிட்ட, அதுக்கு நானே சொல்லு ஆ அமெரிக்கான்னு தூரம்.
அமெரிக்கா தான் தூரம். கரெக்டுங்க. ஏன்னா இங்க இருந்து ஏன் அமெரிக்கா தூரம்? ஏன்னா இங்க இருந்து நம்ம சூரியனை பாத்துரலாம். ஆனா இங்க இருந்து அமெரிக்காவை நம்மளால பார்க்க முடியுமா
அடுத்த பட்டிமன்றத்தில் ஒன்றையும் பார்க்க முடியாது இந்த மாதிரி பேசிக்கிட்டேன்னா. ம்
சார்? உண்மையிலேயே உழைப்பு அப்படிங்கிற அணிக்கு நான் ஏன் பேச வந்திருக்கிறேன்?
ம்
இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உயர்ந்த மனிதன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட உழைக்கும் வர்க்கம் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள்ங்க. எங்க கூட்டத்துல ஒரு பொண்ணு அழகா இருந்தா அது வெளிநாடு, அந்த கூட்டமே அழகா இருந்தா அதுதான் நம் தமிழ்நாடுங்க.
பெண்களுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? ஒரு ஆண் நினைச்ச உடனே சட்டையை போட்டு ஈஸியா கிளம்பி வெளியே வந்துடலாங்க. ஆனா ஒரு பெண் நினைச்சா நினைச்ச உடனே வீட்டை விட்டு வெளியே வர முடியுமா? பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனை. காலையில எழுந்திரிச்சு சில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, காரசார சைட்ஸோட கூட்டு பொரியல், குழம்பு, ரசம்னு அடுப்படி கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி பெருக்கி குனிஞ்சு நிமிர்ந்தா ஹப்பாடான்னு இருக்கும். டெலிபோன் காலு, இபி பில்லு இன்னும் இருக்கு, இது போல லிஸ்ட். இதுக்கு நடுவுல ஏதுங்க ரெஸ்ட்? என்ன ரெஸ்டே இல்லாம உழைக்கக்கூடிய ஒரே வர்க்கம் சத்தியமாக என்னுடைய பெண் குல தங்கங்கள் அப்படின்ட்டு சொன்னா சார், பெண்கள் நாங்கெல்லாம் யாருன்னு நினைச்சீங்க?
யாரு?
தாய் குலம்.
ஆ, அப்ப நாங்க என்ன தெப்ப குளமா ரெண்டு பேரும்?
இல்ல சார்,
ஆ, அது வரல உள்ள இருந்தா நீச்சல் தெரியாம கிடப்பேன். ம் ம் ம்
இல்ல சார், பெண் அப்படின்னா பொதுவாவே உங்களுக்கு எல்லாம் தெரியல சார், ஒரு பெண்மணியை ஒரு விழா ஆரம்பிக்கும் போது அழகா குத்து விளக்கு ஏத்தி ஆரம்பிச்சு வச்சாங்க. ஏன், எதற்காக?
ம் ஆ
பெண் அப்படின்னா கலைமகள் அம்சம்.
ஆ அப்போ நானா களவாணி வம்சமா? ஏதாவது ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்.
இல்ல சார், நாட்டோட முதுகெலும்பே பெண் தான் சார்.
ம் ரொம்ப சந்தோஷமா.
இல்ல சார்,
ஏன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்.
ஆமா,
ஒரு விசேஷம் வச்சா கூட அவங்களுக்கு தான். பாருங்க, அப்போ இருந்தே பெண்களுக்கு மட்டும் வளகாப்புன்னு ஒன்று ஃபங்க்ஷன்.
ம், ஆமா.
நம்மளை ஆம்பளைக்கு ஒரு பித்தளை காப்பு, ஒரு ஈய காப்பு, இல்லை ஒரு பாதுகாப்பு. இதெல்லாம் உண்மையிலே வகுத்தறிச்சலோடு சொல்கிறேன். இந்த நகைச்சுவையெல்லாம் எந்திரிச்சுட்டு கை தட்டினாங்க. அது எங்கன்னு எனக்கே தெரியாது.
இல்ல இப்ப நீங்க ஆண்களுக்கு சப்போர்ட்டா
ஆனால் இன்னைக்கோட என்னுடைய தன்னம்பிக்கை இழந்துக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு நகைச்சுவையும் சொல்லி சொல்லி. நாளைக்கு பார்த்தா ராயபுரத்தில் நானே நூறு நாள் வேலைக்கு சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன் போல. ம்
சார், இங்க பாருங்க, ஆண்கள்லாம் சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க, உண்மையிலே நிக்கிறாங்க.
ம்
ஆண்கள் ஜாலியா இருப்பாங்க.
ம்
ஆனா நாளைக்கு ராயபுரத்துக்கு ஒரு பிரச்சனைனா வேலையாக நிற்பது கூட என் ஆண் சிங்கங்கள் தான் அப்படின்ட்டு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்பயே வேலையாக நிற்கிறாங்க, யாரும் போக கூடாதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப சந்தோஷமா.
ஏன் சார்?
ஏன்னா இப்போ கல்பனா சாவ்லா சொன்னீங்க.
ஆமா சார்.
அதுக்கு முன்னாடி படுகிற ஒரு பெண் விமான ஓட்டியாக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்தேன்.
ம்,
கேரளாவில் ஒரு பெண் பார்த்தீங்கன்னா துணை கலெக்டர்.
ஆமா,
இப்படி பெண்கள்லாம் சட சடன்னு உயர்ந்து வர்றாங்க.
கண்டிப்பா.
அதனால் நீங்கள் சொன்ன வார்த்தை முழுக்க முழுக்க பொருந்தும்.
ஆமா, சிகரத்தை கூட தொட முடியும் சார்.
நீங்கள் நினைச்சா பெண்கள் நினைச்சா சிகரத்தை கூட தொட முடியும். இங்க இருக்க ஒட்டுமொத்த ஆண்கள் நாங்கள் நினைச்சா கூட நீங்க வச்ச ரசத்தை கூட எங்களால் தொட முடியாது.
ஆமா. என்ன ரசத்தால இத்தனை பேரா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க?
அது பண்ணிடுவாங்கன்னா வெளி சார், நீங்க கல் தோசை சுடலாம், தோசையவே கல் மாதிரி சுட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆமா, அப்படி சொல்லாதீங்க சார்.
இல்லை, நான் அது சும்மா நகைச்சுவைக்காக சொல்றேன். எல்லா தாய் எல்லா தாய்க்குழுக்கும் சொல்லி எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுது சார்.
இல்
மேடம், ஆம்பளை ஆசையோடு உட்கார்றப்ப சாப்பிட்டோன்னு அந்த சாப்பாடு என்ன சார் செய்யணும்?
ம் சொல்லுங்க. ம்,
நெஞ் நெஞ்சிலே நிற்கணும்.
எப்படி இருக்கணும்?
அன்னைக்கு ஒரு சாப்பிட்டா நெஞ்சே நின்றுச்சு. அப்புறம் ஆம்பளை சொல்லிட்டு போனாங்க சார். அதுக்காக தான் அந்த பாருங்க கை தட்டுறாங்க இன்ன வரைக்கும்.
இங்க கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்குலாம் கல்யாணம் முடியலன்னு அர்த்தம்.
அதனாலதான் சந்தோஷமா இருக்காங்க சார். இது தேவைன்னு ஆரம்பிக்கிறது கல்யாணம்.
சரி
ஆன பின்னாடி இது தேவையான்னு முடிகிறது தான் கல்யாணம்.
சார், பேச்சுலருக்கும் ஃபேமிலி மேனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம்
கரெக்டா கைத்தள்ளு கொடுங்க. சூடா சாப்பிட்டா பேச்சுலர்ஸ், சுட வச்சு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டா அவன் தான் ஃபேமிலி மேன்.
ம் ம் ஏன்னா
கரெக்டா கைத்தட்டு சுட வச்சு சாப்பிடுற கோஷ்டிலாம் கைத்தள்ளு கொடுக்குது. ஆனா பெண்களுடைய
அதுலேயும் நாங்கள் ஆசையாக ரெண்டு நாள் மூணு நாள் வெளியூர் போயிட்டு இந்த ஒரு இது மட்டும் தாய்க்குளம் தைசி கடைபிடிக்கும்.
சரி.
மூணு நாள் நாலு நாள் வெளியூர் போயிட்டு ஆசையாக சாப்பிட வந்து உக்காந்துருப்பேன். முத வாய் எடுத்து வைக்கிறப்ப அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லும், அவனுக்கு மூணு மாசத்துக்கு பசிக்காது.
ஒரே வார்த்தையா?
எடுத்து சாப்பிட போற, சாப்பிடுங்க உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு.
ஆ
எதை கேட்க போறாளோ என்னத்தை கேட்க, இதெல்லாம் இன்டர்நேஷனல் காமெடி சார். அதுவே அங்கே இத்து போய் கிடக்குன்னா எனக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
தட்டுவாங்கப்பா, தட்டுவாங்க.
உண்மையிலேயே நான் வந்து சைதாப்பேட்டில் பிளம்பிங் வேலைக்கு தான் சேர போறேன்.
நீங்களே பிளம்பிங் வேலைக்கு போனா நான்லாம் என்ன வேலைக்கு போறது
நீங்களாம் சித்தாள் வேலைக்கு போ. ம்
தெரியாது சார் அந்த வேலை. அதான் பொழைச்சு பேசி பொழைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
ஆனா பெண்களுடைய சமையலை மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க.
ம்
இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுடைய கைத்தட்டை நான் வாங்கி காமிக்கட்டுமா?
ம்
சத்தியமா சொல்றேன், சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு.
அதை நாங்கள் சாப்பிட்றதா?
ஏங்க கை தட்டாதீங்க சார்.
அது
ஏன்னா சாப்பிடாம ஆண்களுக்கு தொப்பை வருது நான் கேக்குறேன்.
ஏமா குப்பையா போட்டா தொப்பையா தான் வரும்.
இப்பெல்லாம் தட்டாதீங்க.
அது அதுல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னாலே அவன் நூத்தி எட்டு போன் பண்ணணும்னு அர்த்தம்.
ஏங்க அப்படி இல்ல. இப்ப பாருங்க பெண்கள் கை அக்கா ரெடியா இருந்துக்கோக்கா, உன்னை நம்பி பேசுறேங்க. ஆண்கள்லாம் செட்டு தந்துட்டாங்கக்கா. சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை. அப்பா தட்டிட்டாங்க பாத்தீங்களா? ஏன்னா அவ்வளவு அக்கப்போர், கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி.
ஏன் அப்ப நாங்க மூக்கு சிந்தியா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
ஐயோ
நாங்களும் வேர்வை செஞ்சா வேர்வை செஞ்சா ஆம்பளையும் முளைக்கிறான்.
இல்லங்க, கிச்சனுக்குள்ள வியர்வை சிந்தி மனுஷ
ம் அதை நாங்க சாப்பிட்டு வேறு வந்து வெளியே சிந்துங்க, பானைக்குள்ளே சிந்துனா.
இல்ல சார், புருஷன் இதை பத்தி பாராட்டிட மாட்டாரா அப்படின்னு பக்கத்திலே நிப்போம்க்கா.
ம் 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 ம்
இதுக்கு எப்படி திங்கும் தெரியுமா? இந்த மாடு தவிட்டு திங்கும்ல, அந்த மாதிரி கப்பு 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 cup கப்புன்னு உள்ள தட்டி என் வீட்டுக்காரெல்லாம் ஏப்ப விட்டாருன்னா அப்பெல்லாம் ஏத்து வீட்டுக்கு பறக்குங்க. அந்த சமையலை பத்தி ஒரு சின்னதா பாராட்ட மாட்டாங்களா
ஏன் நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் நடந்ததை சொல்றேனே.
என்ன?
பொங்கல் அன்னைக்கு பொங்கலை கிண்டி தட்டலான போடணும், வீட்டுக்கார் தலையில போட்டுருச்சு. அவருக்கு என்னடி என்னடி ஏன்டி தலையில போட்ட? இதாங்க தலை பொங்கல்.
ஆனா நீங்க தெரியாம சொல்றீங்க சார்.
ம்
நான்லாம் உண்மையில நல்லா சமைப்பேன். நீங்க பொங்கல் ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு சார். சத்தியமா அக்கா, நீங்க எல்லாம் பொங்கல் வச்சா நல்லா பொங்கல் வைப்பீங்களாக்கா?
ம்
எங்க வீட்டுல எல்லாம் பொங்க பானையை எடுத்து வச்சாலே என் வீட்டுக்கார் பாரதி பொங்கல் வச்சாச்சு வீட்டுக்குள்ள போ, பாரதி பொங்க பானையை வச்சாச்சு வீட்டுக்குள்ள போன்னு என்ன அனுப்பிச்சு விட்டுருவாருங்க. ஆமா, நானும் கேட்டேன் ஏன் மாமா அப்படின்னு.
எதனால
என்னைய நாட்டு சக்கரைன்னு நினைச்சு தூக்கி பொங்க பானைக்குள்ள போட்டுருவாங்களாங்க்கா.
உங்களுக்கு மட்டும் அவ்வளோ பெருமை நினைக்காங்க. அந்த ஏரியாவிலேயும் இவங்க ஏரியாவிலேயும் சாம்பார், கல்யாண மண்டபத்தில் சாம்பார் வச்சா இவர் அந்த பக்கம் விட மாட்டாங்க.
ஏன்
இவர் பெரிய பருப்பு அந்த ஏரியாவிலேயே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க தான். ஆமா, அது மாதிரி எல்லாம் எங்க இருக்கட்டும்.
எதுக்கு அவர் சொற்கோதம் கிடைச்சாரா உங்களுக்கு பருப்புக்கு?
என்னுடைய அதுக்காக நகைச்சுவைக்காக ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டேன்.
ஆனா அவர் எந்த பருப்புன்னு சொல்லிருங்க சார். பாதாம் பருப்பா?
ஆ ஆ ஆ ஆ அது மாதிரி சொன்னீங்க பார்த்தீங்களா, சிரிப்பு.
அவர் இருக்கிற கலருக்கு என்ன பருப்புன்னு சொல்லிருங்க. பெண்கள் எதை செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கு சார்.
ம்
நடு வகுடு எடுத்து அந்த அக்காவெல்லாம் பாருங்க, நடு வகுடு எடுத்து நடுவுல குங்குமம் வச்சிருக்காங்க.
ம் குங்குமம் நிறையா இருக்குன்னு அர்த்தம்.
என்ன அர்த்தம்?
இது இது ஒரு கொஸ்டின் என்கிட்ட கேட்குறீங்க.
இல்ல இல்ல சார், ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் ஒரு பெண்ணானவள் இணைக்கிறாள் அப்படின்ட்டு அர்த்தம் சார்.
ஆ ஆ நானும் அப்படிதான் அன்னலட்சுமிகிட்ட கேட்டேன், என்ன அப்படி வகுடு சீவி என்ன காப்பாடு?
சரி.
அதுக்கு சொல்கிறாங்க, ஈரு பெண்ணெலாம் டிராஃபிக் இல்லாமல் ஹைவேஸ் ரோட்டில் அது வாட்டுக்கு போகுது சார். ஒரு பேன் இல்லையா? ஆமாம், அது ஒரிஜினல் முடியா இருந்தாலும் ஒரு பேனாக இருக்கும். ஐயோ அப்படின்ட்டு.
நாம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் முதலமைச்சர் அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை பெரிய உற்சாகமான கைத்தட்டலோடு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவருடைய கடின உழைப்பு தான் மக்களுக்கு என்றென்றைக்கும் பெருமைக்கு காரணம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை ரசிக பெருமக்களையும் அன்போடு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்களை.